பாளையம் சும்மா அப்படியே வந்தேன். அந்த பார்டருக்கு மிலிட்ரி கேம்ப்லாம் இருக்குது தெரியும். அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நார்மல் செடியில் முட்டை இருக்குது.
خبزانة وين؟ لا يا أبوي.
செடி ஓடி போயிடுச்சு. ஆச்சரியமாக இருக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நிறையா ஆக்ஷன் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து பீரங்கி அந்த மாதிரி உள்ள திமிர்கள். அவ்வளோ பெருசாக இருக்குது, அவ்வளோ வெயிட் இது. அங்கே ஒரு ஆள் அடக்கம் பண்ணியிருக்காங்க. இங்கே இந்த இருக்கா, அந்த கல் இருக்காங்க. ஒரு ஆள் அடக்கம் பண்ணியிருக்காங்க. என்னென்னு தெரில. யாராச்சும் இந்த மாதிரி சண்டையில் வந்து இறந்துருப்பாங்க, அதான் அடக்கம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த அங்கேயும் அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஆனால் கல் இருக்குது. அங்கே அடக்கம் பண்ணியிருக்க இடம் தெரியுது. நான்.